إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صباحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் அவனது அருளை கொண்டு உயர் சுவனங்களிலே நுழைவித்தருள்வானாக. சுவனத்தில் நுழைவதைத் தவிர படைத்தவனை ஏற்று இந்த இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு வேறு ஒரு நோக்கம் இருக்க முடியாது. சுவனத்தில் தான் முதன் முதலிலே மனிதர்கள் வாழ வைக்கப்பட்டார்கள் என்ற உண்மை நீங்கள் அறியாததல்ல. அந்த இழந்துவிட்ட சுவனத்தை மீண்டும் அடைவதற்குரிய வழியாக அல்லாஹ் வஹி மூலம் இறக்கி தந்ததுதான் மூல நூலாகிய அல் குர்ஆன் ஆகும். எனவே சுவனத்தை அடைவதற்கான அடிப்படை வழிகாட்டல் அல் குர்ஆன். ஏழாவது அத்தியாயத்தின் 3 வசனங்களை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். முதல் வசனம் என்ன? அலிஃப் லாம் மீம் சாத். ஏழாவது அத்தியாயத்தின் முதலாவது வசனம். அல் குர்ஆனின் 114 சூறாக்களிலே ஒரு சில சூறாக்கள் இவ்வாறு வெறும் அரபு எழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும்.
இங்கு 4 எழுத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த எழுத்திற்கு என்ன கருத்து, என்ன விளக்கம் என நாம் அறிந்த வரையில் அல்லாஹுவோ குர்ஆனுக்கு விளக்கம் தரும் கடமை சுமத்தப்பட்ட உயிரிலும் மேலான நபி அவர்களோ இதற்கு எந்த கருத்தும் கூறவில்லை. குர்ஆன் இறங்கிய காலத்தில் இலக்கியங்கள் எப்படி எழுதப்பட்டன என்று அரேபிய இலக்கியங்களை படிக்கும்போது அரபு மொழியின் என்னென்ன எழுத்துக்களை கொண்டு இந்த இலக்கியங்கள் உருவாகின்றனவோ அதன் ஆரம்பத்திலே இலக்கியவாதிகளும் கவிஞர்களும் இப்படியான அதன் ஒரு சில எழுத்துக்களை எழுதுவது அன்றைய நடைமுறை. குர்ஆனிலே இப்படி அன்றுள்ள ஒட்டுமொத்த அரேபியர்களுக்கும் சவாலாக குர்ஆனை போன்ற ஒன்றை உங்களால் கொண்டு வர முடியாது என சவால் விட்ட இந்த அல் குர்ஆனில் ஒரு சில சூறாக்களை ஆரம்பிக்கும் போது அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் இவ்வாறு சில எழுத்துக்களை பதிவு செய்திருக்கின்றான். ஒரு சில அறிஞர்கள் தாமாகவே அலிஃப் என்றால் அல்லாஹ் என்றும், லாம் என்றால் ஜிப்ரீல் என்றும், மீம் என்றால் முஹம்மது என்றும், சாத் என்றால் அந்த முஹம்மதுக்குரிய மற்றொரு பெயர் என்றெல்லாம் சொந்த விளக்கங்கள் கூறியிருக்கின்றார்கள். அவர்கள் ஏதோ கூறியிருக்கின்றார்கள். சுவனத்தின்பால் வழிகாட்ட வந்த அல் குர்ஆனின் இந்த 7வது அத்தியாயத்தின் முதல் வசனம், சுவனம் செல்ல விரும்புகின்றவர்களுக்கு எமது உபதேசம், நடைமுறையில் இதனை பின்பற்றுவதற்கு எந்த ஒரு வழிகாட்டலையும் கூறாத அல்லாஹ் எம்மிடமிருந்து வெறுமனே இதனை நம்புவதை தவிர வேறு எதனையும் எதிர்பார்க்கவில்லை. எனவே மிகச் சுருக்கமாக முதலிலே தெரிந்து கொள்ளுங்கள், குர்ஆனின் ஒரு சில அத்தியாயங்களின் ஆரம்பத்தில் ஒரு சில அரபு எழுத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்றால் வெறுமனே அந்த சூறாவின் ஒரு ஆயத்தாக ஒரு சில அரபு எழுத்துக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. உள்ளதை உள்ளபடியே நம்புகின்றோம் என்பது மட்டுமே முஸ்லிம்களுக்கு போதுமானது. சரி, இன்றைய உபதேசத்திலே அதனை தொடர்ந்து வரக்கூடிய 2 வசனங்கள், அதாவது 7வது அத்தியாயத்தின் 2வது வசனமும் 3வது வசனமும். குர்ஆனுக்கு ஒரு முஸ்லிம் செலுத்த வேண்டிய கடமை அல்லது ஒரு முஸ்லிமின் பார்வையில் குர்ஆன் எப்படி இருக்க வேண்டும் என்ற அடிப்படை உண்மையை குர்ஆனுக்கே உரிய இலகுவான வார்த்தைகளில் அல்லாஹ் கூறுகின்றான். என்ன கூறுகின்றான்? கிதாபுன் உன்சில இலைக்க ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக ஹரஜுன் மின்ஹு லிதுன்திர பிஹி வதிக்ரா லில் முஃமினீன். இதுதான் சுவனத்தின்பால் வழிகாட்டுகின்ற வேதமென அந்த சுவனத்தையும் மனிதர்களையும் படைத்த அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்ற ஒரு செய்தியாகும். இந்த வேதம் உம்மீது நாம் இறக்கி இருக்கின்றோம். இந்த வேதத்தை பற்றி உமதுள்ளத்தில் எந்த சங்கடமும் இருக்கக்கூடாது. லிதுன்திர பிஹி, அடுத்த விடயம், இந்த வேதத்தை கொண்டு நீர் மக்களை எச்சரிக்க வேண்டும். வதிக்ராலில் முஃமினீன், மூன்றாவது விடயம், யாரெல்லாம் படைத்தவனையும் அவனால் வழங்கப்பட்ட வேதத்தையும் நம்பி அவனது திருப்திக்காக உலகிலே இஸ்லாம் என்ற வாழ்வை தேர்வு செய்த விசுவாசிகளாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உபதேசமாகவும் இந்த வேதம் இருக்கின்றது. மூன்று விடயங்கள். உமக்கு இறக்கப்பட்ட இந்த வேதம் உமதில்லத்தில் எந்த ஒரு நெருடல்கள் சங்கடமுடையதாக இருக்கக்கூடாது. இதன் கருத்து என்ன? ஒரு முஸ்லிமுடைய பார்வையில் குர்ஆன் என்பது சுவனம் செல்லுவதற்கு தரப்பட்ட வழிகாட்டலாகும். குர்ஆனின்படி நடந்தால் தான் நாம் எதிர்பார்க்கின்ற சுவனத்தை அடைய முடியும். எனவே ஒரு முஸ்லிம் குர்ஆனை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அறிவில்லாத ஒரு சிலர் குர்ஆனின் சட்டங்களை எடுத்தெறிந்துவிட்டு சுவனத்தை எதிர்பார்க்கின்ற ஒரு அறிவீனமான நிலையில் ஒரு முஸ்லிம் இருக்கக்கூடாது. சுவனம் செல்லுவதென்றால் குர்ஆனின் வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். அந்த ஒன்றுதான் எம்மை அல்லாஹ்வின் அருளை கொண்டு சுவனத்தின்பால் அழைத்துச் செல்லும் என்ற விடயம் சுவனத்தை எதிர்பார்க்கின்ற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் பசுமரத்தாணி போல் பதிந்திருக்க வேண்டும். குர்ஆனுடைய ஏதேனும் ஒரு வழிகாட்டலை, இது மனிதனுக்கு பொருத்தமானதல்ல, அவசியமானதல்ல, முழுமையான ஒரு வழிகாட்டல் அல்ல, விஞ்ஞானத்திற்கு சமமாக இருந்து உண்மைகளை சொல்லுகின்ற ஒரு கருத்தல்ல என்றெல்லாம் அறிவீனர்களுடைய கருத்துக்களை மனதிலே பதித்துவிடக்கூடாது.
குர்ஆனை எப்படி பார்க்க வேண்டும் என்றால் மிக இலகுவான வார்த்தையிலே உங்களுக்கு நான் கூறுகின்றேன். அல்லாஹ் கூறிய இலகுவான வார்த்தைகள். அதாவது அந்த அல் குர்ஆன் எதனை கூறினாலும் அதில் சந்தேகப்படும் அளவிற்கோ, இது அவசியமானதல்ல என்று நினைப்பதற்கோ, இது ஏனைய மனிதர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கு பொருத்தமானதல்ல என்பன போன்ற ஷைத்தானிய சிந்தனைகள், அறிவுக்கு பொருத்தமற்ற சிந்தனைகளோடு ஒரு முஸ்லிம் குர்ஆனை பார்க்கக்கூடாது. சுவனம் செல்லுவதற்கும் இந்த உலகில் அனைத்து விதமான தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெற்று ஒரு மகிழ்ச்சியான தனி மனிதன், மகிழ்ச்சியான குடும்பம், ஒரு மகிழ்ச்சி மிக்க ஒரு சுபீட்சமான ஊர், சுபீட்சமான நகரம், சுபீட்சமான நாடு, சுபீட்சமான உலகம், இந்த அத்தனைக்கும் குர்ஆன் தான் அவசியமானது, பொருத்தமானது என்ற நம்பிக்கை ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டும். குர்ஆனிலே அவசியமற்ற போதனைகள் இருப்பதாக நம்புவதென்றால் உள்ளத்தளவிலே அவன் உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியாது. குர்ஆன் எதனை கூறுகின்றதோ ஏனைய மக்களோடு நாம் பழகும் போது குர்ஆனிய உண்மைகளை அவர்களுக்கு கூற வேண்டுமே தவிர குர்ஆனுக்கு முரணான அல்லது குர்ஆன் தடுக்கின்ற விடயங்களை ஏனைய மனிதர்களைப் போன்று எம்மால் செய்ய முடியாதே என நினைக்கும் அளவிற்கு குர்ஆனை ஒரு சங்கடத்திற்குரியதாக நாம் நினைத்துவிடக்கூடாது. மிக இலகுவான வார்த்தையில் மிக தெளிவாக அல்லாஹ் கூறுகின்ற விடயம். ஆனால் கை சேதம் ஒரு சில உலமாக்கள் உட்பட மாற்று மனிதர்களோடு சிறப்பாக நடந்து கொள்ளுகின்ற அதே நேரம் குர்ஆனிய உண்மைகளை கூறுவதற்கு தயங்குகின்றார்கள். குர்ஆனை ஏற்ற நாம் எம்மை படைத்தவன் இப்படித்தான் வாழுமாறு வழிகாட்டி இருக்கின்றான். அவன் ஒட்டுமொத்த மனிதர்களுடைய அறிவு என்பது அவனுடைய அறிவிலே கடலிலிருந்து ஊசியை நுழைத்து நீரை அதனை வெளிப்படுத்தினால் அது எந்த அளவு நீரை கொண்டு வருமோ அந்த அளவு அறிவுதான் ஒட்டுமொத்த படைப்பினங்களினதும் அறிவாகும்.
இவ்வளவு முழுமையான அதிகமான அறிவு கொண்ட அல்லாஹ்வின் வழிகாட்டல் அல் குர்ஆன். எனவே எந்த ஒரு மனிதனின் கருத்தும் குர்ஆனின் வழிகாட்டலுக்கு முரணாக இருந்தால் அந்த மனிதர்களுடைய கருத்தை நாம் தவறு காண வேண்டுமே ஒழிய குர்ஆனின் கருத்து நடைமுறைக்கு பொருந்தவில்லையே என்ற ஒரு எண்ணம் ஒரு முஸ்லிமிடம் இருக்கக்கூடாது. இதனைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த உம்மின்பால் இறக்கப்பட்ட வேதம் உமது உள்ளத்தளவில் ஒரு நெருடலை தருகின்ற நிலையில் இருக்கக்கூடாது. நிரந்தர இன்பமான வாழ்க்கை என்ற அந்த சுவனத்தை அடைவதென்றால் சுவனத்தை படைத்தவனின் நிபந்தனை குர்ஆனின்படி வாழ வேண்டும். குர்ஆன் என்பது உலகில் கூட ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கும் மனித வாழ்வின் நோக்கத்திலே வெற்றி பெறுவதற்குமான ஒரே வழிகாட்டல் அல் குர்ஆன் என்பதை புரிந்து மனதிலே நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். எனவே ஒரு முஸ்லிமின் பார்வையில் குர்ஆனின் வழிகாட்டல் என்பது உலக வாழ்விற்கும் அவசியமானது. மனித வாழ்வின் நோக்கத்தை அடைவதற்கு அந்த குர்ஆனின் நடப்பதை நாம் தவிர்க்க முடியாது, கண்டிப்பாக அதனை செய்து கொள்ள வேண்டும் என்ற புரிதல் இருக்க வேண்டும். அப்படி தெளிவான அறிவு உள்ள ஒரு மனிதன் குர்ஆனின் வழிகாட்டலை ஒரு சங்கடம் தரக்கூடியதாக அவன் வைத்திருக்க மாட்டான். அது தான் பின்பற்றுகின்ற மிகச்சிறந்த பொருத்தமான மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வழிகாட்டல் என்றுதான் அவன் புரிந்து வைத்திருப்பான். குர்ஆனுக்கு முரண்படுகின்ற போது குர்ஆனின் சட்டத்தை பின்பற்றுவதோடு இதுதான் மனிதனுக்கு பொருத்தமானது, சிறந்தது என்ற செய்தியை ஏனையவர்களுக்கு அவன் எத்தி வைக்க வேண்டும். இதுதான் இந்த வசனத்திலே முதலாவது அல்லாஹ் கூறுகின்ற விடயம். இதனை பின்னால் அல்லாஹ் விவரிக்கின்றான். லிதுன்திர பிஹி, யாரெல்லாம் இந்த குர்ஆனை வாழ்க்கை முறையாக ஏற்கவில்லையோ அந்த மனிதர்களை குர்ஆனை கொண்டு எச்சரிப்பதென்பது நபியின் வழிகாட்டல். நபியின் மரணத்தின் பிறகு நபி கொண்டு வந்த தூதை எத்தி வைக்கின்ற கடமை சுமத்தப்பட்ட உலமாக்கள் குர்ஆன் சுன்னா என்ற வஹியின் வழிகாட்டலை கொண்டு வழிநடாத்தப்படுகின்ற முஸ்லிமான மக்கள்.
நபி செய்த அதே கடமையை செய்ய விரும்பினால் மேலே இங்கு சொல்லப்பட்டவாறு குர்ஆன் என்பது நிரந்தர வெற்றிக்கு காட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை. அதனை பின்பற்றுவதில் அமைதியும் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் இருக்கின்றது. இன்னும் ஒரு வார்த்தையில் கூறுவதென்றால், குர்ஆன் என்பது ஒரு சுமை அல்ல. உலகிலே இன்பம் பெறுவதற்கும் மரணத்தின் பின்னர் நிலையான வெற்றி பெறுவதற்குரிய ஒரு வாழ்க்கை வழிகாட்டல் என்ற புரிதல் மனதிலேயும் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் அதனை பின்பற்ற வேண்டும். அதனை உணர்ந்து கொள்ளாத மக்களுக்கு மரணத்திற்கு முன்னர் இந்த வழிகாட்டலை ஏற்று நடக்காதவர்கள், இஸ்லாம் இல்லாமல் மரணிக்கின்ற ஒரு மனிதன் மரணத்தின் பின்னரான வாழ்விலே நிரந்தர தோல்வியடைந்து துன்பங்களிலே அவன் நிலைத்து விடுவான். மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது என்ற அடிப்படை எச்சரிக்கையிலிருந்து துவங்கி இந்த சத்தியத்தை இதுவரை ஏற்க கிடைக்காதவர்களுக்கு அது பற்றி அவர்களை எச்சரிக்க வேண்டும் என கூறுகின்றான். அதே நேரம் மறுசாரார் வதிக்ராலில் முஃமினீன், யாரெல்லாம் குர்ஆனை நம்பி, அல்லாஹ்வை நம்பி, மறுமையை நம்பி இவ்வாறு விசுவாசிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை முறை, அவர்களது உள்ளத்திலும் செயலிலும் செயல்பட வேண்டிய விதங்கள், ஏற்கனவே அவர்கள் ஏற்றுக்கொண்ட இந்த அடிப்படை வகியை பின்பற்றுவோம் என்ற அந்த நேர்வழி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற விரிவான தெளிவான குர்ஆனிலே ஹதீஸிலே கூறப்பட்ட வழிகாட்டல், இவற்றை அந்த முஸ்லிம்களுக்கு நினைவுபடுத்துவதாகவும் அது அமைய வேண்டும். குர்ஆன் என்பது உலக வெற்றிக்கும் மறுமை வெற்றிக்கும் அவசியம் பொருத்தமானது என்பது முதலிலே உள்ளத்திலே பதிவாக வேண்டும். குர்ஆனிய வழிகாட்டலை ஏற்று நடப்பது கட்டாய கடமை என அதனை ஏற்காதவர்களுக்கு ஏற்காத நிலையில் மரணித்தால் ஏற்படுகின்ற விவரங்களை தெளிவுபடுத்தி அவர்களை எச்சரிக்க வேண்டும். குர்ஆனை வகியை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவ்வப்போது அவசியமான குர்ஆன் சுன்னாவின் வழிகாட்டலை கூறி அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையை நினைவுபடுத்தி குர்ஆனின் சுன்னாவின்படி வாழுகின்ற அந்த நினைவூட்டலையும் உபதேசத்தையும் செய்ய வேண்டும் என அல்லாஹ் கூறுகின்றான்.
குர்ஆனை ஏற்றவர்களுக்கு ஒரு நினைவூட்டலாக குர்ஆனின் போதனைகள் இருக்கின்றன. இதுவரை அதனை ஏற்காதவர்கள் அந்த நேர்வழி இல்லாமல் மரணித்தால் அதனை பின்பற்றுவதற்கு தரப்பட்ட இந்த ஒரே ஒரு வாழ்க்கை, இதிலே அதனை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்துவிட்டால் நிரந்தர தோல்வி அடைவீர்கள், தண்டனையிலே நிலையாக என்றென்றும் இருப்பீர்கள் என்ற செய்தியை குர்ஆனை கொண்டு அவர்களை எச்சரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த அல் குர்ஆன் தரப்பட்டிருப்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இதனை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் சுவனத்தை அடைவதென்றால் குர்ஆனை ஒரு சுமையாக அல்ல, மகிழ்ச்சியோடு அல்லாஹ்வின் திருப்திக்காக அதனை பின்பற்றுகின்ற மனோநிலையில் இருக்க வேண்டும் என்பது இந்த வசனத்தின் முதல் போதனையாகும். அத்தகைய சிறந்த முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள். வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد. இப்போது அடுத்த வசனத்தை கவனியுங்கள். இஸ்லாம் என்ற நபி அவர்கள் கொண்டு வந்த சுவனத்தை அடைவதற்கான வழி, அதன் அடிப்படைகள் எவ்வளவு தெளிவாக இருக்கின்றது என்பதை நீங்கள் சற்று அதிக கவனம் செலுத்தி படித்து பாருங்கள். அதற்கு உதவியாகவே இது போன்ற உபதேசங்களை நாம் வழங்குகின்றோம். இப்போது மூன்றாவது வசனத்தை கவனியுங்கள். இந்த வசனத்திலிருந்து எமது சமூகத்தில் பெரும்பான்மையினர் எவ்வளவு தூரமாகி சென்றிருக்கின்றார்கள் என்பதையும் கவனியுங்கள். படைத்த அல்லாஹ்வின் வார்த்தைகள், இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்களது ரப்பிடமிருந்து உங்களின் பால் எது இறக்கப்பட்டதோ அதனை பின்பற்றுங்கள். வலா தத்தபிஊ மின் தூனிஹி அவுலியா, அதனை விட்டுவிட்டு அல்லது அந்த அல்லாஹ்வை விட்டுவிட்டு நீங்கள் அவுலியாக்களை பின்பற்றாதீர்கள். கலீலம் மா ததக்கரூன், நீங்கள் மிக குறைவாகவே படிப்பினை பெறுகின்றீர்கள், நல்லவற்றை செவிமடுத்து சிந்தித்துணர்கின்றீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
அதாவது மனிதர்களுடைய பலவீனங்களில் ஒன்று அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் கூறுகின்ற நல்லுபதேசம், அதற்கு சரியான விளக்கத்தை தந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த நற்போதனையை அல்லாஹ்வையும் நபியையும் ஏற்றவர்கள் கூட வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நல்லுபதேசத்தை எடுத்து நடப்பது மிக குறைவு என்று அல்லாஹ்வே கூறுகின்றான். இதனைத்தான் கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்தில் நாம் பார்க்கின்றோம். இந்த வசனத்தின் ஆரம்பத்தில் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? இத்தபிஉ மா உன்சில இலைக்கும், அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டதை பின்பற்றுங்கள், அதனை விட்டுவிட்டு அவுலியாக்களை பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அவுலியாக்களின் ஒரு சாராரை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அவுலியா என்றால் பாதுகாவலர்கள், நண்பர்கள் என்ற பல கருத்து இருக்கின்றது. அல்லாஹ்வின் நண்பர்கள் என்ற வார்த்தையிலே அவுலியா என்பதை அறிந்து வைத்திருக்கின்றோம். சரி, அதே கருத்திலே எடுத்து வைத்து பாருங்கள். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? மார்க்கத்திலே அவுலியாக்களை பின்பற்றுங்கள் என்று கூறுகின்றானா? அவனிடமிருந்து இறக்கப்பட்டதை பின்பற்றுங்கள் என அவன் கூறுகின்றானா? இத்தபிஉ மா உன்சில இலைக்கும், உங்களின்பால் இறக்கப்பட்டதை பின்பற்றுங்கள். அல்லாஹ்விடமிருந்து என்ன இறக்கப்பட்டது? குர்ஆன் இறக்கப்பட்டது. குர்ஆனுக்குரிய விளக்கத்தை நாமே வழங்கினோம் என நபி மூலம் நபி அவர்களுக்கு வஹி வழங்கப்பட்டு ஹதீஸ் இறக்கப்பட்டது. மூன்றாவது ஒன்று இறக்கப்படவில்லை. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அல்லாஹ்வின் போதனையாகிய வஹியை பின்பற்றுவார்களா, அது அல்லாத ஒன்றை பின்பற்றுவார்களா? நீங்கள் மிக குறைவாகவே சிந்தித்துணருகின்றீர்கள் என்று அல்லாஹ்வே குற்றம் சுமத்துகின்றான். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், குர்ஆன் என்பது நிரந்தர வெற்றிக்கு வழி கூறுகின்றது என்ற மகிழ்ச்சியோடு குர்ஆனை பாருங்கள். குர்ஆனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் அறிந்த விடயத்தை அதனை புதுமை பெறச் செய்து நல்லுபதேசமாக அந்த குர்ஆன் இருக்கின்றது.
இதுவரை குர்ஆனை ஏற்காதவர்களுக்கு அந்த குர்ஆன் என்பது நீங்கள் நிரந்தர தோல்வியில் இருக்கின்றீர்கள், மரணத்திற்கு முன்னர் நிரந்தர வெற்றி என்ற அல்லாஹ்வின் பாதையின்பால் வாருங்கள், அது இல்லாமல் மரணிக்கின்றவன் நிரந்தர துன்பம் அடைவான் என்பதை எச்சரிக்கின்ற வேதம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆன் மனிதர்களிடம் சென்று பேச மாட்டாது. குர்ஆனை ஏற்ற உலமாக்கள், குர்ஆன் சுன்னாவிலே மக்களுக்கு போதிக்கப்பட்ட பொதுமக்கள், குர்ஆனிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும். குர்ஆனை வாழ்க்கை முறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவரை அந்த நேர்வழியை அடையாத மக்களுக்கு குர்ஆனை கொண்டு நாம் எச்சரிக்க வேண்டும். எனவே அல்லாஹ்விடமிருந்து இறங்கிய அல் குர்ஆன் அஸ்-சுன்னா இதனை பின்பற்றுகின்றவர்கள்தான் அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள். அடிக்கடி குர்ஆனை படித்து நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கையை நினைவுபடுத்தி அல்லாஹ்வின் திருப்திக்காக அதனை நாம் பின்பற்ற வேண்டும். இதுவரை அந்த நேர்வழி கிடைக்காதவர்களுக்கு இப்படி நீங்கள் இருந்து மரணித்தால் நிரந்தர தோல்வி அடைவீர்கள் என அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு அவர்களை எச்சரிக்கை செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் குர்ஆனை ஒரு சுமையாக இல்லாமல் நிரந்தர வெற்றிக்கு வழிகாட்டுகின்ற வழிகாட்டல் என மகிழ்ச்சியோடு அதனை ஏற்று பின்பற்றுகின்றவர்கள்தான் உண்மையான சுவனம் செல்லக்கூடிய முஸ்லிம்கள் ஆவார்கள். இந்த புரிதலும் அதிலே உண்மையாக நடக்கின்ற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அதன் வழிகாட்டல் அல்லாது மார்க்கமென நினைத்து வேறு ஏதேதோ பின்பற்றி நரகம் செல்லுகின்ற பாதைகளிலிருந்து அல்லாஹ் எங்கள் அனைவரும் பாதுகாத்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.